தலையை தனியாக பிரித்து நவகண்ட யோகம் செய்த விட்டோபானந்த சித்தர்.
இவர் ஒரு கோயில்கிட்டே இருந்தாரு. அப்போ கை தனியா, கால் தனியா, தலை தனியா, முண்டன் தனியா எல்லாம் இருந்தது. சாமியை யாரோ வெட்டிட்டு இருக்கிறாங்கோ, போய் பார்க்கலாம் போய் பார்த்தா இவர் வந்து அங்கிருந்து நடந்து போறாரு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆச்சரியப்படுத்தும் சித்தர்களின் ஜீவ சமாதிகள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காட்டி நாயனப்பள்ளி பகுதியில் உள்ள சபரிமுத்து ஜீவ சமாதியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் ஜோடு கொத்தூர். இந்த ஊரில் இருக்கும் வயல்வெளி பகுதியில் விட்டோபானந்த சுவாமி என்பவரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. இந்த விட்டோபானந்த சுவாமி பற்றி ஆச்சரியமான பல தகவல்கள் கூறப்படுகின்றன. இவர் துணி, கட்டில் போன்ற எதிலும் படுக்க மாட்டார் என்றும் தரையில்தான் படுப்பார் என்றும் சொல்கிறார்கள். எப்போதும் செங்கல் சூளைக்குள் இவர் காணப்படுவார் என்பதாகவும், செங்கல் சூளை எரிக்கப்படும் போது கூட அந்த நெருப்பு இவரை ஒன்றும் செய்வதில்லை என்பதாகவும் சொல்கிறார்கள். இவருடன் எப்போதும் நாகப்பாம்பு இருக்கும் என்றும், இவர் ஜீவசமாதி அடைந்த பிறகும் அவர் நாக வடிவில் காட்சியளிக்கிறார் என்றும் சொல்கிறார்கள்.
அவர் வந்து பாய் மேல துணி மேல எல்லாம் படுக்க மாட்டாரு. பாய் மேல துணி மேல எது மேல படுக்க மாட்டாரு. எல்லாம் தான் இருந்தாலும் தரையில தான் படுக்குவாரு. அவர் ரொம்ப நாள் வசிச்சது வந்து செங்கல் சூளைக்குள்ள. செங்கல் சூளை எரிஞ்சுன்னு இருந்தாலும் அதுக்குள்ளதான் இருப்பாரு. அவர் பாம்பு இருக்கும் அவர் பக்கத்துல. நம்ம தான் பயப்ப. இப்பயும் அவர் எப்பயாவது தரிசனம் கொடுத்தாருன்னா பாம்பு மூலியமா அங்க கொடுப்பாரு, தரிசனம் கொடுப்பாரு.
தனது உடல் முழுவதும் கம்பி, பிளாஸ்டிக் பை போன்றவற்றை சுற்றி கொண்டு வலம் வருவதை வழக்கமாக வைத்திருந்தாராம். தான் சுற்றியிருக்கும் பொருட்களை தன்னை நாடி வருபவர்களுக்கு வேண்டிக் கொடுத்தால் அவர்களது பிரச்சனை தீர்ந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை இருந்திருக்கிறது.
இவருடைய அருமை என்னன்னு சொன்னாருன்னா, டீ சூடு சூடாக எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவர் குடின்னு சொல்லுவாராம். குடின்னு சொன்ன உடனே அது சில்லுன்னு இருக்குமா. அதே மாதிரி பண்ணு தூக்கி மேலே போட்டாருன்னா கீழே இறங்காதான். ஐயா அவர் வந்து கம்பிங்க, ப பிளாஸ்டிக் பைங்க, கயிறுங்க எல்லாமே அவர் வந்து அவரே எடுத்து அவர் கை காலுக்கெல்லாம் சுற்றிக்குவார். அவர் வர பக்தர்கள் அவர்கிட்ட இருக்கும்போது ஒருத்தருக்கு எடுத்து கொடுத்தா அவர் மனசார வேண்டி ஏதோ ஒரு நோய் நொடி இருந்தால் கூட அவர் எடுத்து கொடுத்தா அந்த குணமாயிரும். அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். அவர்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். செல்வம், பணம், நகை எதாவது கொடுத்தாலே அதை வேண்டான்னு எடுத்துகிட்டு போ கர்மா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுவார்.
இதே போல தீராத நோய் போன்றவற்றோடு தன்னை நம்பி வருபவர்களுக்கு அவர்களது நோயை தான் வாங்கிக் கொண்டு குணப்படுத்தி அனுப்புவார் என்பதாகவும் ஆச்சரிய தகவல்கள் கிடைக்கின்றன.
திருப்பதியிலேருந்து ஒரு அம்மா வந்தாங்க லாஸ்ட் ஃபைனலில். அந்த அம்மா வரும்போது அந்த அம்மாவுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், வந்து எந்த டாக்டராலையும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அந்த அம்மா கிட்ட இருக்கிற நோயை வந்து அவங்க எடுத்துக்கின்னு அந்த அம்மாவே குணப்படுத்தியிருக்காரு.
இவர் ஜீவசமாதி அடைந்திருக்கும் பகுதியில் நிறைய அமானுஷ நிகழ்வுகள் நடந்து வந்ததாகவும் இதனால் இங்கு வருவதற்கே ஊர் மக்கள் அச்சப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த வழியில் போகிறதுக்கு பயப்படுவாங்க. இப்போல்லாம் யாருமே பயப்படுறதில்ல. இட்டோபா சாமி இருக்கிறாங்கன்னு ஒரு தைரியத்தில் வருவாங்க, போவாங்க. நான் நினச்சது ஆகுதுன்னு கும்பிட்டு போவாங்க.
ஆனால் சித்தரின் ஜீவ சமாதி இங்கு வந்த பிறகு அந்த அமானுஷ நிகழ்வுகள் எதுவும் நடப்பதில்லை என்றும் இது இந்த சித்தரின் சக்தி என்பதாகவும் மக்கள் நம்புகிறார்கள். கர்நாடக மாநிலத்திலிருந்து பதினைந்து வயதில் வீட்டை விட்டு வெளியே வந்த விட்டோபானந்த சுவாமி அறுபத்தி ஐந்தாவது வயதில் ஜீவ சமாதி அடைந்தார் என்று சொல்கிறார்கள். இவரை உறவினர்கள் அறுபத்தி மூன்றாவது வயதில் ஊருக்கு அழைத்து சென்றபோது இரவு நேரத்தில் கை, தலை போன்ற உறுப்புகளை தனியாக பிரித்து நவகண்ட யோகத்தில் தியானம் செய்து வந்ததை பலர் பார்த்து ஆச்சரியப்பட்டதாக சொல்கிறார்கள்.
வந்து அறுபத்தஞ்சி வயசுல ஜீவசமாதி ஆனார். பதினஞ்சு வயசுல வீடு விட்டு போனார். வீடு விட்டு போயிட்டு பின்னாடி நான் அறுபத்தி மூணு வயசுக்கு அவங்க அண்ணன் பையன் வந்து போய் கூட்டிகிட்டு வந்தார். கேஜிஎஃப் பக்கத்தில் ஒரு கிரா ஒரு ஊரில் இருந்தார் அவர். அவர் வந்து தியானம் தியானம் பண்ணுவார். ஒரு நாள் ரெண்டு ப ரெண்டு அந்த ஊர்க்காரங்க ரெண்டு பேர் படம் பார்த்துட்டு நைட்டு ஒரு மணிக்கு வரும்போது இவர் ஒரு கோயில்கிட்டே இருந்தார். அப்போது கை தனியாக, கால் தனியாக, தலை தனியாக, முண்டன் தனியாலாம் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ஊர்க்காரங்க வந்து யாரோ சாமியை சாமியாரை வந்து யாரோ அடிச்சிட்டு இருக்கிறாங்க, கட்ட வெட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு நினச்சிட்டு காலையில் விடிகாலையில் எழுந்து அந்த ஊர்க்காரங்கெல்லாம் வாங்கோ சாமியை யாரோ வெட்டிட்டு இருக்கிறாங்கோ போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தா இவர் வந்து அங்கேருந்து நடந்து போகிறாரு. அவங்க வந்து நான் பார்த்தோம், நைட்டு தான் இந்த மாதிரிலாம் இருந்தது, நாங்கள் கண்குள்ளே பார்த்தோம், ஆனால் இப்போ நடந்து போயின்னு இருக்கிறாங்க, எப்படி அது ஒரு சாதனை.
விட்டோபானந்த சுவாமி பேசுவது யாருக்கும் புரியாது என்றும் இவருக்கு மொரீஷியஸ் உள்ளிட்ட பல நாடுகளில் பக்தர்கள் இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக குறிப்பிடுகிறார்கள்.
நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்குது. ஒரு அம்மா வந்து திருப்பதியில் அவங்களோட அவங்களோட சிஷ்யருங்க வந்து நான் திருப்பதியில் இருக்கிறாங்க. மொரிஷியஸில் நிறைய பேர் இருக்கிறாங்க. மொரிஷியஸில் வீட்டு வீட்டுக்கு அவரோட படம் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு இங்கே இருக்கிறதுனால அவரை பற்றி தெரியல. மொரிஷியஸில் இவர் போய் இருந்தாரா, இவரோட சிஷ்யர் சொன்னாரான்னு தெரியல. வீட்டு வீட்டுக்கு ஒரு ஒரு படம் வச்சு அவரை தெய்வமாக கும்பிடுறாங்க. அவர் ஒரு அம்மா அவர் நான் எனக்கு தெரிஞ்சு திருப்பதிலேருந்து ஒரு பஸ் ஜனங்க வந்தாங்க. உடம்பு சரியாது இல்லை, அவங்க கஷ்டங்கள் எல்லாம் சொல்கிறதுக்கு. அப்போ எனக்கு அவ என்னடா இவ்வளோ பேர் வந்துக்கிறாங்க, எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னா அவங்க தான் சொன்னாங்க, இவர்கிட்ட வேண்டிக்கினா நிறைய நன்மை நடக்கும், இவருக்கு ஆசி ஆசீர்வாதம் கிடைக்கணும், அதுக்காக நாங்கள் அங்கேருந்து வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
விட்டோபானந்த சுவாமி ஜீவ சமாதி இருக்கும் இடத்திற்கு வந்து தியானம் செய்தால் பலவித பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும் என்றும் பல நோய்களை குணமாக்கும் சக்தி இந்த சித்தருக்கு இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள்.
யாருக்காவது உடம்பு சரியில்லைன்ட்டு அவர் போய்கிட்ட வேண்டிக்கிட்டா அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு பன்னு சிகரெட்டு கேட்பாரு. அந்த சிகரெட் எடுத்துன்னு போய் கொடுத்தோம்னா அந்த சிகரெட் எதுனாலன்னா நம்மளோட கஷ்டத்தை நம்ம அவர் பத்து குடு பத்தி வச்சு கொடுன்னு கேட்பாரு. நம்ம பத்தி வச்சு எதுக்கோ குடிக்கிறாரு நம்ம நினைப்போம். ஆனால் அவர் குடிக்கிறது வந்து நம்மளோட கஷ்டத்தெல்லாம் போக்குறது தான் அவர் குடிக்கிறாரு. அவர் எப்படி மெதுவாக குடிக்கிறாரோ அந்த மாதிரி நம்ம கஷ்டத்தெல்லாம் போயிடும். இப்பயும் அந்த சமாதிக்கிட்ட உங்களோட கஷ்டத்தை சொல்லி பன்னு சிகரெட் எடுத்துன்னு போய் வச்சா உங்கள் கஷ்டம் வேண்டிட்டு வச்சிங்களன்னா உங்கள் கஷ்டம் போகும்.